ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லா அன்பு சொந்தங்களும் எப்படிங்க இருக்கீங்க? எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை வணங்கி இந்த வீடியோ பதிவை ஆரம்பிக்கலாங்க. இந்த வீடியோ பதிவுல தமிழ் மாதமான ஆடி மாதத்துடைய பலன்களை தாங்க முழுசா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஒவ்வொரு மாதத்திலையும் நமக்கு ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும்ன்ற ஒரு தேடலோட தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் தொடங்கும். அந்த வகையில இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது, அது அம்மனுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கக்கூடிய இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நமக்கு பல திருப்பங்களை தரப்போகுது. நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமா நிச்சயமா இருக்க போகுதுங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. என்ன மேடம் சொல்றீங்க, எல்லாருக்கும் அப்படியே இருக்க போகுது, சில பேருக்கு சாதகமாவும் சில பேருக்கு பாதகமா தானே இருக்கும் அப்படின்னா உண்மைதாங்க. சாதகமா இருக்கக்கூடிய உங்களுக்கு இன்னும் சிறப்பா நீங்க மாத்திக்க முடியும். பாதகமா இருக்கு அப்படின்னாக்கா பல விதங்கள்ல நீங்க எப்படி அதை சரி செய்யணுமோ அந்த விஷயங்களை நம்ம குறிப்பிட்டு பேசலாம். அந்த வகையில முதல்ல இந்த ஆடி மாதம் அப்படின்னா என்ன, இந்த ஆடி மாதத்துடைய சிறப்பு என்ன, இந்த மாதத்துல நான் எந்த தெய்வங்களை வழிபாடு செய்யணும், அவங்கள நான் எப்படி வழிபாடு செய்யணும், அதன் காரணமா என்னோட வாழ்க்கையில எந்த மாற்றம் வரும் அப்படிங்கிறத பொறுத்துதான் நம்மளுடைய பலன்கள் இருக்க போகுது. ஆடி மாதம் அப்படின்னாவே கோயில்கள்ல தினம் தினம் வந்து பாத்தீங்கன்னா திருவிழா கோலம் தாங்க. ஆடி மாதத்துல ஆடி மாத பிறப்பு, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி ஞாயிறு, ஆடி பெருக்கு, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம், ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, இப்படி எல்லா சிறப்புகளுக்கும் உரிய நாட்களும் இந்த ஆடி மாதத்துல இருக்கு இல்லையா? ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டிற்கு ரொம்ப உகந்த மாதம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அம்மனுடைய அருளை பெறுவதற்கு நம்ம என்ன செய்வோம்? கூழ் வார்த்தல், நேர்த்திக்கடன் செலுத்துறது, பொங்கல் வச்சு வழிபாடு செய்யறது, மாவிளக்கு படைக்கிறது, பால் குடம் ஏந்தி வர்றது, தீ மிதிக்கிறது, இந்த மாதிரிலாம் ரொம்ப கடுமையான விரதம்லாம் மேற்கொண்டு நம்மளுடைய அம்மனுடைய அருளை பெறதுக்கு நம்மளுடைய வழிபாடுகள் போகும். அது ஒரு புறம் இருக்கு. கோயில்கள் வந்து திருவிழாக்கான ஏற்பாடுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க எந்த ஒரு சின்ன சின்ன கிராமம் எடுத்துக்கிட்டாலும் இந்த மாதத்துல அம்மனுடைய வழிபாடு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. முக்கியமா கிராம தெய்வதைகள்னு சொல்லுவோம் இல்லையா, காவல் தெய்வங்கள், கிராம தெய்வதைகள், இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கோலாகலமா திருவிழா எடுத்து கொண்டாடிட்டு இருப்போம். இந்த ஆடி மாதம் பிறந்ததுமே தட்சிணாயனம் அப்படிங்கிறத ஆரம்பமாகுது. இந்த மாதம் அப்படிங்கிறது புண்ணிய காலமா நம்ம கருத்துல கொள்வோங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல புனித நதிகள்ல நீராடுறது ரொம்ப விசேஷமானது. ஆடி மாதத்தை கணக்கிட்டு தாங்க பண்டிகைகளுடைய தொடக்கமே ஆரம்பமாகுது. ஆடி மாதம் முழுவதுமே கிராமப்புறத்துல காவல் தெய்வமா விளங்கக்கூடிய மாரியம்மனு, ஐயனாரு, மதுரவீரன், மாடசாமி, கருப்பணசாமி, இந்த மாதிரியான கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் எடுப்பாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த தத்துவத்தை உலகத்துக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த விழாக்களே நடத்தப்படுதுங்க. ஆறு அப்படிங்கிறது தாங்க நம்ம மக்களுடைய நாடியாவே இருக்கு. அதனாலதாங்க ஆடி மாதத்துல புதுசா மழை பெஞ்சு வரக்கூடிய அந்த நீர்ல, அந்த புனித நீர்ல நீராடி வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களால இப்ப வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வர ஒரு விஷயம். மேலும் இன்னொரு சிறப்பு இந்த ஆடி மாதத்துக்கு இருக்குங்க. ஆடி மாதத்துல சிவனின் சக்தியை விட பார்வதி தேவியுடைய சக்தி வந்து அதிகமா இருக்குங்கிறது ஐதீகம். தமிழ் மாதங்கள்ல ஆடி மாதத்துல தாங்க அதிகபட்சமா அம்மன் கோயில்கள்ல திருவிழா நடக்கும். இதனாலவே ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மன் பக்தர்களுக்கு ரொம்பவே விசேஷமான காலமா கருதப்படுது. இந்த ஆடி மாதத்துல நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னா, ஆடி செவ்வாய்க்கிழமைகள்ல கோயில்ல எலுமிச்சம் பழத்தால விளக்கேற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா கூடுதல் பலன் கிடைக்கும். ஆனா எலுமிச்சம் பழத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா வீடுகள்ல விளக்கேத்தி வழிபாடு செய்யக்கூடாதுங்க. அதுவே ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாள்ல தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி வரைக்கும் பெண்கள் வந்துட்டு துளசி மாடத்துக்கு பூஜை செய்து வந்தீங்க அப்படின்னா நினைச்சது நடைபெறும். வீட்டுல சகல செல்வங்களும் குவியும். ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் முத்து மாரியம்மனை மனமுருகி வழிபாடு செஞ்சீங்கன்னா திருஷ்டிகள் விலகி நன்மைகள் உண்டாகும். இந்த ஆண்டு அப்படிங்கிறது ஆடி மாதம் ஜூலை பதினேழாம் தேதி புதன்கிழமையில தொடங்கி ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை நிறைவடையுது. மேடம், இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது தெய்வ வழிபாட்டுக்கு அவ்வளோ நல்லதுன்னு சொல்றீங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாக்க நிறைய நன்மைகள் நமக்கு உண்டாகும்னு சொல்றீங்க. ஆனா ஏன் இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திருமணம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளை செய்யறதில்லன்னு கேட்டோம்னா, ஆடி மாதம் செய்யக்கூடிய வழிபாட்டு வந்து வாழ்க்கையை செழிக்க வைக்கும் அப்படிங்கிறது நம்பகமான ஒரு உண்மை. இந்த மாதத்துல திருமணம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை வந்து நம்ம தவிர்த்துட்டு அம்மன் அருளை பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான வழிபாட்டுக்காகவே இந்த மாதத்தை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதை தவிர்த்து வேற எந்த ஒரு காரணமும் இல்லைங்க ஏன் ஆடி மாசம் திருமணம் நடத்துறதில்ல அப்படின்னுட்டு. சரிங்களா? தெளிவான ஒரு விளக்கம் தான். இந்த மாதம் முழுக்கவே நம்ம அம்மனுடைய அருளுக்கு, அதாவது தெய்வீக வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான். சோ இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் ஆடி மாதம்னா என்ன, அந்த மாதத்துல என்னென்ன சிறப்புகள் இருக்கு, அந்த காலகட்டத்துல நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், அந்த வழிபாடு நமக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்க. பிடிக்கல அப்படின்னாக்கா ஸ்கிப் பண்ணிட்டு கூட உங்களுக்கு தேவையான இடங்கள்ல இருக்கக்கூடிய செய்திகளை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவை தொடங்குறேன். ஆடி மாதத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பாக்குறப்போ சரி, நவகிரகங்களோட சஞ்சாரத்தை வச்சு பாக்குறப்போ சரி,
காலபுருஷ தத்துவத்தோட பதினோராவது ராசியாக வலம் வரக்கூடிய கும்ப ராசி அன்பர்களே, சாணக்கியத்தனத்தால சாதனை புரியக்கூடிய சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க நீங்க. உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்க போகுது? நல்லதோ கெட்டதோ மனசுல பட்டதை பேசிடுவேன். எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்வேன். ஆனா வரம்பு மீறி செய்ய மாட்டேன். கெட்டது பக்கம் தலை வச்சும் படுக்க மாட்டேன். கெட்டவனா நீ, உனக்கு எனக்கும் சம்மதமே கிடையாது. சொந்தமோ பந்தமோ நீ உன் வழியை பார்த்துக்கிட்டு போ இப்படின்னு கொஞ்சமா ரொம்ப மினிமலான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சரி, இப்பேற்பட்ட பணக்காரனா வந்தாலும் சரி, அவனுடைய சவகாசம் எனக்கு வேண்டாம். நான் உழைச்சி நான் என்னோட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறேன்.
என்னை பிடிச்சிருந்தா வரவங்களுக்கு ஏதோ பார்ப்பேன், என்னை பிடிக்கலையா ஒதுங்கி நான் பாட்டுக்கு போயிட்டு இருப்பேன். உங்களுடைய உதவி எனக்கு வேணாம், என்கிட்டன்னு உதவின்னு யாரும் தேடி வராதீங்க. உண்மையை தூக்கிக்கிட்டு வரவங்களுக்கு எப்பவுமே உற்ற நண்பனா இருப்பீங்க. உண்மை இல்லைன்னு நினைச்சுனாக்க ஒரு நாளும் அவங்களுக்கு வழிபோக்கனா கூட இருக்க மாட்டீங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்ட கும்பராசி. எல்லாம் சரிதான் மேடம், நீ சொல்றது ஓகே, ஆமா நான் உண்டு என் வேலை உண்டு. இந்த நாட்டை ஆள்றது அரசனா இருந்தா என்ன, ஆண்டியா இருந்தா எனக்கு என்ன, என்னுடைய வயிற்றுக்கும் வாய்க்குமே பெருத்த போராட்டமா இருக்கு. பார்த்தாச்சு பார்த்தாச்சு, கடவுளுக்கு வேணா டயர்டா இருக்கலாம், இன்னும் எவ்வளவு வேணா கஷ்டத்தை கொடுக்க சொல்லு அப்படின்ற அளவுக்கு கும்பராசிக்காரங்க வந்துட்டு அந்த கஷ்டத்தை கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி ஜாலியா சமாளிக்க பழகி இருப்பீங்க. இப்படிப்பட்ட கும்பம் ராசிக்கு ஏன் இவங்க இப்படின்னு தெரியுமா? சனி பகவானே ராசி அதிபதியாக கொண்டவங்க. சனி பகவான் யாரு? கஷ்டம் கொடுக்கிறாருன்னு நாம் பேசிட்டு இருப்போம். அப்படி கிடையாது. கஷ்டத்தை கடந்து போகிறதுக்கும் உங்களோட வாழ்க்கைய வந்துட்டு அந்த போராட்டத்தை எப்படி நீங்க சமாளிச்சு கஷ்டம் வந்தாலும் சரி நஷ்டம் வந்தாலும் சரி உங்களுடைய பாதை, அதாவது நேர்மையான பாதையிலிருந்து விலகாம வாழணுங்கிறதுக்கு ஒரு அடித்தளத்தை அமைச்சு கொடுக்கிறவர் தான் இந்த சனி பகவான். இவரை ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறதுனாலதான் இந்த கும்ப ராசிக்காரங்களால தவறான பாதையில போக முடியல, தவறான ஆட்கள் கூட நட்பு பாராட்ட முடியல. கூட போறவங்களாவே இருக்கட்டும், பெத்தவங்களாவே இருக்கட்டும், தப்புனா தப்புதான். இந்த சிவபெருமானை பார்த்து யாரு நக்கீரர் சொல்லியிருப்பாரு, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி கும்ப ராசிக்காரர்களை பார்த்து கண்ணுல ஒரு தப்புன்னு பட்டுடுச்சா, ஏய் நீ பண்ற தப்பு அப்படின்னு எடுத்துரைச்சு பேசக்கூடியவங்க. முக்கியமா எங்க ஒரு இடத்துல தப்பு நடக்குதோ அங்க ஒரு குரல் வந்துட்டு ஒலிக்குது அப்படின்னா அது கும்பராசிக்காரருடைய குரலாதான் இருக்கும். இவங்க சில பேர் என்ன சொல்லுவாங்க, வந்துட்டாண்டா நியாயம் பேசுறதுனாக்க இவனை விட்டா ஆளு கிடையாது, இவங்கிட்ட பேசி நம்மளால சமாளிக்க முடியாது. சில பேர் சில நண்பர்களை பார்த்தோம்னாக்க அவங்க ஏதாவது தப்பு தண்டா பண்ணாங்க இவங்களை பார்த்து பயப்படுவாங்க. அவங்க பெத்தவங்களுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, இவங்களுடைய வருகையை பார்த்து பயப்படுவாங்க. சோ அது போகட்டும், இருந்தா உண்மையாரு இல்லாட்டி போ அப்படின்ற மாதிரியும் ஒரு சில சமயங்கள்ல விட்டு விலகி நிப்பீங்க. இப்படி இந்த கலியுகத்துக்கு அன்பிட்டா வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களே, என்ன மேடம் சொல்றீங்க அன்பிட்டா நாங்க இந்த வாழ்க்கைய வாழ்றதுக்கு அப்படின்னா, எங்க கலியுகம்னு சொல்லிட்டேன், பொய் சூது வாது இதெல்லாம் வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல நீங்க நியாயம் தர்மம் நாட்டாம தீர்ப்பு மாத்துனாக்க எங்கெங்க நல்லதா நடக்க போகுது? ஏதோ ஒண்ணு கடவுளுடைய அனுகிரகத்தினால உங்களுக்கு இந்த நல்ல காலம் அப்படிங்கிறது கண்டிப்பா பிறந்திருக்கு. இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அப்படிப்பட்ட ஒரு மாதமா தான் பிறந்திருக்கு. முக்கியமா உங்களுக்கு வாழ்க்கை பாடத்தை சூசகமா கத்து கொடுக்க போகுது இந்த ஆடி மாதம். நல்ல ஒரு வெளிச்சமான பாதை உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில இத்தனை நாளா அப்பாவோட சொத்துல கிடைக்க வேண்டிய பங்கு இருக்கு இல்லையா, எவ்வளோ பிரச்சனை, கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்துன்னு போய் போய் இழுபறியா இருந்த நிலை விலகி அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. உங்களுடைய பங்கு உங்க கைக்கு வந்து சேரும். முக்கியமா இந்த காலகட்டத்துல வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கி போட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. ஒரு விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடி அதுல என்ன நல்லது கெட்டது இருக்கு அப்படிங்கிறத அணுகி ஒரு ஆராய்ச்சிக்கு அப்புறம் தான் அந்த திட்டத்துல நீங்க இறங்கணும். இல்லைன்னா வில்லங்கங்கள் வந்து சேரும். அடுத்த பிள்ளையோட நடவடிக்கைகள் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப நுணுக்கமா கவனிங்க, அவங்க என்ன பண்றாங்கிறது. ஏன்னா பிள்ளைகளுடைய நடவடிக்கையில நம்ம வந்துட்டு கவனம் செலுத்தல அப்படின்னாக்க அவங்க தவறான பாதைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில நேரங்கள்ல அவங்களாலையும் நீங்கள் சிக்கல்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இதனாலதான் ஆரம்பத்திலேயே கிள்ளி வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ கவனமா அவங்கள வந்து கண்காணிங்க. வெளியூர் பயணங்கள்ல நீங்க எதிர்பார்த்த பலன் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாரா கிடைக்குங்க. ஆனா கிடைக்கவே கிடைக்காதுன்ற ஒரு அமைப்பு கிடையாது. இப்ப நம்ம வந்து ஒரு ப்ராஜெக்டுக்காண்டி போறோம், அவர் வந்து என்ன சொல்றாருனாக்கா ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆயிரம் பொருள் வாங்குறதுக்கான ஒரு ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்றாரு. போய் பார்த்தா ஒரு எட்நூறு பொருள் இப்போ போதும்பா, இன்னும் ஒரு இரநூறு பொருள் அப்புறம் வாங்கிக்கலாம் கூட சொல்லலாம். இல்ல ஒரு ஐநூறு போதும், ஒரு ஆயிரம் வந்து நான் அப்புறம் வாங்கிக்கிறேன் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி இருக்குமே தவிர்த்து உங்களுடைய பயணம் அப்படிங்கிறது வீணா போகாது. அலைச்சல்கள் அதிகமாகி உடம்பு சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் அந்த அலைச்சல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். ஆன்லைன் வர்த்தகம், கமிஷன், பங்கு சந்தை இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபட்டக்கூடிய கும்ப ராசி அன்பர்கள் ரொம்ப நிதானமா செயல்படணும். இந்த காலகட்டத்துல ஏதாவது புதுசா முதலீடு பண்றீங்க, புதுசா தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அந்த திட்டத்தை இந்த ஆடி மாதத்துல ஆராய்ச்சிக்கு தான் நீங்க வைக்கணுமே தவிர்த்து அதை வந்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது. அதாவது அதை வந்து செய்யறா அப்படின்னு சொல்லிட்டு இறங்கக்கூடாது. அடுத்த லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னா இதை வந்து நிதானமா செஞ்சீங்கன்னா மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒத்த கடை யோக நரசிம்மரை வழிபாடு செய்ய உங்களுடைய ஆயுள் அப்படிங்கிறது விருத்தியாகும். உங்களுக்கு ஏன் நரசிம்மரை வழிபாடு செய்ய சொல்றேன், சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியா கொண்டிருக்கலாம், அவரவே நான் வழிபாடு செஞ்சுக்கிறேனே அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அவரை வழிபாடு செய்வதும் சிறப்பு தான். அதை தாண்டி நரசிம்மருடைய வழிபாடு அப்படிங்கிறது இப்பதான் நான் சொன்னேன், நல்லது கெட்டது அப்படின்னாவே நல்லதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்கபலமா நிக்கிறதும், கெட்டது அப்படின்னாக்கா தட்டி கேட்கறதும் உங்களுடைய குணம். அதற்கு சரியான தெய்வம் அப்படின்னாக்கா நரசிம்மருடைய வழிபாடு தாங்க. மேலும் பேசணும்னா இப்போ வரைக்கும் பேசினது ஆடி மாதத்துடைய கும்பம் ராசிக்கான பொது பலன்களை பார்த்தோங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நட்சத்திர பலன்களை பாக்குறப்ப கூடுதல் விவரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில கும்ப ராசியில அவிட்ட மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சாமர்த்தியமா சூழலுக்கு ஏத்த மாதிரி செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. உங்களுடைய ராசிக்குள்ள சஞ்சரிக்கூடிய சனி வந்து இப்ப வக்ரகதியில இருக்கிறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் விலகும், குழப்பங்கள் மாறியுங்க, கூட்டு தொழில ஏற்பட்டிருந்த சிக்கல்கள் நீங்கி லாபம் அடைய போறீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்க போகுது. வாழ்க்கை துணையோட வழி உங்களுக்கு பலம் சேர்க்கும். மேலும் வாழ்க்கை துணையுடைய உடல்நிலை வந்துட்டு சீராகுங்க. அடுத்த குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்துல பதியறதுனால உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்த நோய் அப்படிங்கிறது முழுமையா விலக போகுது. மேலும் அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாலையும் பதியறதுனால நீங்க செய்து வரக்கூடிய தொழில ஏற்பட்டிருந்த தடைகள் நீங்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க போகுது. வேலையே கிடைக்கல மேடம், வேலைக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய தகுதிக்கு உரிய வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்தோட. புதுசா இடம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, நகை வாங்குறது, இந்த மாதிரியான செலவுகள் அதிகரிக்கும். பட் அது எல்லாமே உங்களுடைய சேமிப்பு கணக்குல தான் சேரும். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சர்ப்ப கிரகம் சஞ்சரிக்கிறதுனால உறவுக்காரங்களை நீங்க அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. முக்கியமா உங்களுடைய பேச்சுக்கள்ல நிதானம் இருக்கணும். நியாயமான உங்களுக்கு வர வேண்டிய வரவு அப்படிங்கிறது உங்ககிட்ட வந்து சேரும். முறைகேடான சம்பாத்தியம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையே முடக்கி போட்டுடும். சோ அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களை வந்து அணுகுது அப்படின்னாக்க அதற்கு வந்துட்டு நோ சொல்லிடுங்க. முக்கியமா விவசாயிகளுக்கு உங்களுடைய உழைப்பு அதிகரிக்குங்க, அதற்கேற்ற ஊதியமும் உண்டு. அடுத்த ஐந்தாம் அதிபதி வித்யாகாரகன், அதாவது புதன், இவர் வந்து வக்ரம் அடைவதால மாணவர்களுக்கு படிப்புல கூடுதல் கவனம் தேவைங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டாக்கா ஆகஸ்ட் எட்டாம் தேதி இந்த நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாளுன்னு கேட்டினாக்கா ஜூலை மாதம் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு மற்றும் ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி இந்த நாள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டினாக்கா கோமதி அம்மனை வழிபாடு செய்ய குறைகள் அனைத்தும் விலகி ஓடும். அடுத்ததான் சதயம் நட்சத்திரம். நடப்பதை எல்லாமே நம்ம செய்யக்கூடிய கர்ம பலனுக்கு தகுந்த மாதிரி தான் அப்படின்னு உணர்ந்து நிதானமா செயல்பட்டு வாழ்க்கையில வெற்றி காணக்கூடிய உங்களுக்கு ஆடி மாதம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவால துன்பங்களுக்கு ஆளாகி வரும் உங்களுக்கு குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது மாற்றத்தை உண்டாக்கும். உங்களுடைய திறமையை வெளிப்படும். தொழில் ஸ்தானத்திற்கு குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால தொழில இருந்து வந்த தடைகள் விலகி முன்னேற்றம் உண்டாகும். இந்த நிலையில ராஜ கிரகமான சூரிய பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உடல்நிலை மேம்படும். நீண்ட கால பிரச்சனைகளுக்கு முடிவு ஏற்படும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் அப்படிங்கிறது கைக்கு வந்து சேரும். தொழில்ல வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டுங்க. உங்களுக்கு போட்டியா இருந்தவங்க எல்லாமே விலகி ஓடுவாங்க. வழக்கு விவகாரங்கள்ல மாட்டிக்கிட்டு இருக்கீங்களா? சாதகமான முடிவு கிடைக்கும். புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அது வெற்றியை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். எதிரிகள் வந்துட்டு உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு இருந்தாங்களே, அவங்க எல்லாம் காணாமல் போவாங்க. இந்த மாதம் அப்படிங்கிறது எல்லாவற்றிலும் நன்மையை அதிகரிச்சு கொடுக்கும். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கூடிய சனி பகவான் வந்து வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் குறையும். வாழ்க்கை துணைக்கு ஏற்பட்டிருந்த பாதிப்புகளும் விலக போகுது. உங்களுடைய செல்வாக்க மறைக்கணும், உங்களை ஆளே இல்லாம காலி பண்ணணும்னு நினைச்சவங்க எல்லாமே அவங்களுடைய செயல் பழிக்காம போகும். நீங்க திட்டமிட்டு செயல்பட்டு நினைச்சதை சாதிச்சு காட்டுவீங்க. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. கூட்டு தொழில்ல இனி லாபம் அதிகரிக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அக்கறையோட படிப்பது ரொம்பவே நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இந்த நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாள்னு கேட்டாக்கா ஜூலை மாதம் இருபத்தி இரண்டு, இருபத்தி ஆறு, ஆகஸ்ட் நான்காம் தேதி, பதிமூன்றாம் தேதி இந்த நாட்கள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இசக்கி அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகும். அடுத்த பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் அறிவாற்றலால வெற்றி பெறக்கூடிய உங்களுக்கு ஆடி மாதம் அப்படிங்கிறது நன்மையை தரக்கூடிய மாதமா பிறந்திருக்கு. ராகு, கேது, குரு, செவ்வாய் இந்த கிரகங்கள்லாம் வந்து உங்களுக்கு நெருக்கடிகளை ஏற்படுத்திட்டு வந்தாலையும் சூரியன் உங்களுக்கு வாழ்க்கையில திருப்பு முனையை ஏற்படுத்துவாருங்க. இந்த காலத்துல நீங்க தொட்டதெல்லாமே தொடங்கும், நினைச்சதெல்லாம் நடக்கும். உடல்நிலை அப்படிங்கிறது உங்களை சங்கடப்படுத்திக்கிட்டு இருந்த நோய்கள் விலகி உற்சாகமா சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. தொழில்ல வியாபாரத்துல ஏற்பட்டிருந்த போட்டிகள் விலக போகுது. பணியாட்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுடைய உற்பத்தியை உயர்த்திடுவீங்க. விற்பனை அதிகரிக்கும். அடுத்த உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவற்றில இருந்த தடைகள் விலகி உங்களுக்கு சாதகமான அமைப்பு ஏற்பட போகுது. வம்பு வழக்குல மாட்டிட்டு இருக்கீங்களா, அந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாகும். வெளி வட்டாரத்துல உங்களுடைய செல்வாக்கு உயர போகுது. வாழ்க்கை துணையோட உடல்நிலையில ஏற்படுத்த பாதிப்புகளும் விலக போகுது. முக்கியமா ஆரோக்கியம் மேம்பட போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிலைக்க போகுது. தைரியமா செயல்பட தொடங்குவீங்க. ஒரு மாதிரி பயத்திலேயே வாழ்க்கை ஓடிடுமோ அப்படின்னு நினைச்சிருந்தீங்களா, அதெல்லாம் இல்லவே இல்லை. அந்த குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது அஷ்டம ஜீவன விரயஸ்தானத்திற்கு உண்டாகிறதுனால உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படுங்க. புதுசா சொத்து, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரியான உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து உயர போகுது. அரசு வழியிலான உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே ஆதாயத்தை உண்டாக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு முக்கியமா புகழ், செல்வாக்கு அதிகரிக்கும். விவசாயிகளா இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்க எதிர்பார்த்த லாபம் இழுபறியாகுங்க. இருந்தாலும் உங்களுடைய முயற்சியை மட்டும் கைவிட்டுடாதீங்க. அடுத்த மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில கூடுதல் கவனம் தேவைங்க. படிப்புக்காக வெளிநாடு செல்லணும்னு நினைக்கிறீங்களா, அங்க இருக்கக்கூடிய நிலையை கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு போறது ரொம்ப நல்லது. அடுத்த சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி அந்த நாள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். அதிர்ஷ்டமான நாள்னு கேட்டாக்கா ஜூலை மாதம் இருபத்தி ஆறு, முப்பது, ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி, எட்டாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி இந்த நாள்ல சுப நிகழ்ச்சிகளை செய்ய பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா சனீஸ்வரரை வழிபாடு செய்ய உங்களுடைய சங்கடங்கள் விலகி ஓடும்.
ஆக மொத்தத்துல கும்பராசி அன்பர்களே, ஆடி மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசிக்கிட்டு இருக்கு. ஆடி காத்துல அம்மியும் நகரும். ஆனா உங்களுக்கு வீசக்கூடிய இந்த அதிர்ஷ்ட காத்து அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் அடிச்சுக்கிட்டு போக போகுது. சந்தோஷத்தை மட்டும் வச்சுட்டு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டம், தடைகள், தாமதங்கள் எல்லாத்தையும் தூக்கிட்டு ஓட போகுது. பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கையை வளமா மாத்திக்கோங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கேள்விகள் மட்டும் இல்லைங்க, ஏதாவது ஆன்மீக சம்பந்தப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயம் பதிவிடுங்க. உங்களுக்கான பதில் உடனடியாக தெரிவிக்கப்படும். வாழ்க வளமுடன். ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி.